லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா சாமி? இந்த கைக்கு தேங்காய் எண்ணெய் போட்டியா?
கொஞ்சம் கொஞ்சமா ஆடிக்கிட்டு வருது அப்படியே.
நாங்கள் சாப்பிட்டோம் கதிர்வேல், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படி இருக்குது பார்க்கவே. அப்பா எவ்வளோ சூடு போட்ட மாதிரி இருக்கு கையில். பண்ணுறேன் பண்ணுறேன் மெம்பர்ஷிப்பு. ஆ நீ என்னைக்கு நீ பண்ண போற? சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். ரோஷினிலாம் நான் சொல்ல தேவையில்ல, ரோஷினி வந்து கரெக்டாக பண்ணிடும். அழகு இருக்குமா? என்ன அழகு இருக்கும்? ரோஷினி கிட்ட நிறைய பேர்த்திட்ட வந்து நம்ம சேனலில் வந்து நான் சொல்ல தேவையில்ல, அவங்களாவே பண்ணிடுவாங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறது, ரீஜாயின் பண்ணுறதெல்லாம் அவங்களே பண்ணிடுவாங்க. ஒன்று மாரி ஆள்கிட்ட சும்மா சும்மா கேட்கறதா இருக்கு. எப்பா அங்கே சரி போத சாமி, வலிக்கு விழுந்துருவ. என்ன ரோஷினி கரெக்டா? ஒரு வருஷமா பண்ணிட்டு இருக்கான் ரீஜாயின். சங்கரன் புரோ பண்ணி விட்டார் முதல்ல, ஸ்டார்ட் ஜாயின் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் இவன் ரீஜாயின் பண்ணவே இல்லை. அக்கா கடிச்சா உயிர் போகும் பாம்பு. எந்த பாம்பு? நல்ல பாம்பு, நல்ல பாம்பு. பெயர் பெயர் என்னங்க பெயர் கதிர்வேல்? கானக்காரங்கோயில். நான் தெரியாம இந்த செப்பல் போட்டு வந்துட்டேன், ஞாபகம் இல்லைங்க. அப்புறம் எந்த பாம்பா தெரியலையே.
நாகப்பாம்பு.
வாங்க நடராஜன் ப்ரோ வாங்க. திவரே ரேவதிங்கிறத அப்படியே திருப்பி போட்டீங்க திவரேன்னு. இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி பேச கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க திவரே திவரேன்ட்டு.
எங்கம்மா இருக்கு?
எல்லாம் எனக்கு ஸ்கூல் லைஃப்ல கூப்பிடுவாங்க திவரேன்னு.
தீபர ரேவதி.
என் பெயரா? அதை சொல்லிட்டாரு பாருங்க திவரேன்னு சொல்லிட்டு. அதான் என் பேரு. ஜுமைல் சுமைல் தசனா வாங்க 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 வாங்க. சிக்ஸ் மந்த்து சப்போர்ட்டர்ஸ், ஆறாம் மாதத்தில் அடி எடுத்து வைக்கிறேன். ஆமா அண்ணா, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட். நான் தான் நேற்றே சொன்னேன்ல, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஆவீங்கன்னு. Thank you Anna, thank you Anna. Gold star நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல்ல. சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா.
கண்ணாடி விரியன் பாம்பு. ஓ அப்படியா? ஏ பாம்பு பத்திலாம் பேசாதடா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும்டா.
கண்ணாடி விரியா. ம்.
அதெல்லாம் பேசாதடா, அதை பத்தி பேசினாவே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். கதிர்வேல் திவரேங்கிறத எப்படி சுருக்கி போட்டிருக்காரு? சுமதின்னு போட்டிருக்கீங்களா? சுமதியா? சுமதி இல்லைங்க, ரேவதிங்க. பாம்பெல்லாம் பத்தி பேசினாவே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், அலர்ஜி.
அலர்ஜி இல்லை, பயம் அலர்ஜி.
அதெல்லாம் இப்பதான் கொஞ்சம் யோசிக்காம இருக்கேன் அதை பத்திலாம். ஜோசனா சாப்பிட்டீங்களா? சுமைல் ஜோசனா? பாம்பு கண்டால் படையே நடுங்கும். ஆமா. சுமைல் ஜோசனா சாப்பிட்டீங்களா?
நான் நடுங்க மாட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க? நாங்களாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக பார்த்துட்டோம்.
நானும் பார்த்துட்டேன்.
ஹாய் கிஷோர் தம்பி. கிஷோர் விளையாண்டுட்டு இருக்கான். ஏற்கனவே கபடி விளையாண்டு ஸ்கூல்ல கையெல்லாம் வந்து தேய்ச்சி வச்சுட்டு வந்திருக்கிறான். இப்போ வந்து அடுத்தது இங்கே கபடி விளையாண்டுட்டு இருக்கான். சொல்லு அக்கா. சொல்லுமா ரோஷினி. நீ அடங்க மாட்ட நீ. இல்லை நீ அடங்க மாட்ட. ரோஷினி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறான். ரோஷினிமா சாப்பிட்டியா? நான் வந்தவனே கேட்டேன் சாப்பிட்டியான்னு கேட்டேன். நீ அதுக்கப்புறம் கமெண்டே போடாமல் போயிட்டேன். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ரோஷினி உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், கேளு. ஒழுங்கா பேசுனா ஒழுங்கா பேசு ரோஷினி. கொஞ்சம் இதுவாக பேசுனா அப்புறம் வேற மாதிரி பேசு ரோஷினி, சரியா? ரெண்டு அக்காவையும் ஒரே டைம்ல லைவ் போட்டால் எப்படி சமாளிக்கிறது? ஓ அப்படியா ரோஷினி, ஓகே ஓகே. ஓ அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கியா? சரி சரி சரி. அதான் என்னடா ஆளை காணுமேன்னு பார்த்தேன். அண்ணா ஜோஸ் அண்ணா இருக்கீங்களா?